மூன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ க்கு மேலாக ஏலத்தை தக்கவைத்துள்ளது. நாற்பத்தாறு அறுபத்தைந்து பூஜ்ஜியம் நாற்பத்தாறு எழுபது நான்கு மைனஸ் ஐ நோக்கி. டோன் தொடக்க விலை ஓபி நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பது ஆகும். அதே நேரத்தில் எம்எல்பி நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு பூஜ்ஜியம் மைனஸ் ஆக உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் ஏறுமுக நிலையில் உள்ளதால் க்கு மேலாக நிலைத்த நகர்வு பிவட் ஒன்று மைனஸ் ஐ நாற்பத்தாறு அறுபத்தைந்து பூஜ்ஜியம் மைனஸ் ஆகவும் மற்றும் கேடிஆர் ஒன்று மைனஸ் ஐ நாற்பத்தாறு எழுபது நான்கு மைனஸ் ஆகவும் நோக்கி செல்கிறது. குறியீடு க்கு கீழே சரிந்தால் எம்எல்பி நாற்பத்தாறாயிரத்து நானூற்று எண்பது முதல் தாங்குதலாக இருக்கும். அதைத் தொடர்ந்து கேசிபி நாற்பத்தாறு நாற்பத்தி மூன்று ஒன்று மைனஸ் ஆக இருக்கும். ஆழமான பலவீனம் ஐ நாற்பத்தாறு முப்பத்தைந்து ஐந்து மைனஸ் ஆக வெளிப்படுத்தும். டோ ஐந்து தொடர்ச்சியான அமர்வுகளாக உயர்ந்துள்ளது. நாளின் உள்ளே லாபம் எடுப்பதை எதிர்பார்க்கலாம். மறுப்புரை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, மேலும் இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.